ஆலயம் செல்வீர் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். என்னங்க, இப்போ தான் குரு பயிற்சியே ஆனார், அதுக்குள்ளே குரு அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய பதிவுகள் அப்படின்றது வந்துச்சு. இப்போ அதுக்குள்ளே குரு வக்ர பயிற்சியா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? குரு பகவான் என்ன பொசிஷனில் இருக்காரு கோச்சார பிரகாரம், அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலன்களை துல்லியமாக கொடுக்குறோம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பலன்கள்லாம் எதுக்கு நாங்கள் சொல்கிறோம்? நாங்கள் வந்து பாருங்கள், முன்கூட்டி இந்தந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு நாங்கள் சொல்லும்போது ப்ராப்ளம் வரும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் காஷியஸாக இருப்பீங்க. நல்லா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பேக்கப் பண்ணி வச்சுப்பீங்க. அந்த ஒரு நல்ல இன்டென்ஷனில் தான் சொல்கிறோம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலும் இதை பற்றி விமர்சிக்காமல் டைரெக்டாக வந்து பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் அப்படின்றத வந்து பாருங்கள் ரெண்டு பகுதியாக நாங்கள் சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா, குரு வந்து அக்டோபர் 18 டு டிசம்பர் 5 அதிசாரமாக பயிற்சியாகியிருக்கார். அதாவது மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு பயிற்சியாகி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார் இல்லைங்களா? அந்த உச்சம் பெற்று அமர்ந்திருக்க ஸ்தானத்திலே வக்ரகதி அடைவார். அந்த காலகட்டம் நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் அங்கே வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் திருப்பி அவர் மிதுனத்துக்கே டிராவல் பண்ணி போவார். டிராவல் பண்ணி போயிட்டு டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 2026 வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். அப்போ பாவம் மாறுது இல்லைங்களா? பாவம் மாறுது. மொதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சனி மேலே 9ஆம் பார்வை இருக்கும். ரெண்டாவது பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு மேலே அவரோட பார்வை அப்படின்ட்டு இருக்கும். ஆக பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறும். ஆக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பலன்கள் தெளிவாக புரியும். மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு முற்பகுதியை பார்த்துக்கலாம். அதாவது நவம்பர் 11 டு டிசம்பர் 5 குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடகத்திலேயே வந்து பயிற்சியாகி அங்கே வந்து பார்த்திங்கன்னா வக்ரகதி அடைஞ்சிருக்கார். நான் வந்து உங்களுக்கு இன்ட்ரோவில் சொல்லும் போதே சொன்னேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் பாவம், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கார். ஐயோ, தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, அப்போ காசு பணம் வசதி அந்தஸ்தெல்லாம் இல்லாமல் போயிடுமா? குடும்பத்தில் ஏழ்மை நிலை அப்படின்றது வருமா? 4 பேர்கிட்ட கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை வருமா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. குரு பகவான் அந்த பாவத்திலே தான் இருக்கார். கொஞ்சம் வக்ரகதி அடைஞ்சிருக்காருன்னு போது கொஞ்சம் வீக்காக இருப்பார். அப்போ அவர் கொடுக்கக்கூடிய 100% நற்பலன்களை கொடுக்கணும் அப்படின்னா ஏறக்குறைய ஒரு 50% நற்பலன்கள் கொடுப்பார். ஆனால் மொத்தமாக கெடுத்துடலாம் மாட்டார். பெருசாக அந்த ஒரு கவலையை விட்டுருங்க. அதுக்கும் மேலே உங்களுக்கு இந்த ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின் போது பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் கடன் கொடுக்கறது அப்படின்றது வேண்டாம். அட் the same time பெரிய லெவலில் கடன் வாங்க வேண்டாம். பெரிய லெவலில் லாவிஷ் எக்ஸ்பென்சஸ் அப்படின்றது செய்ய வேண்டாம். உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் ஒரு விசேஷம் நடக்குது, குடும்பத்தில் ஒரு திருமணம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த திருமணம் உங்களோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபாயில் எல்லாமே முடிச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க. பையனை பார்க்குறீங்க, பையன் நல்ல வசதி, பையன் நல்லா படிச்சிருக்கா, அதுக்கும் மேலே இந்த மாமியார் அப்படின்ற ஒரு பிக்கல் புடுங்களே இல்லை, மாமனார் மட்டும்தான் இருக்காரு, அவரும் உடல்நிலை சரி இல்லாமல் இருக்கார். அப்போ நமக்கு என்ன ஆகும்? பொண்ணு கொடுக்க போகிற அம்மாவுக்கு அடடா நாத்தனார் இல்லை, மூத்தார் இல்லை, மாமியார் இல்லை, பிரச்சனையே முடிஞ்சிச்சுடா சாமி, இந்த பையனுக்கு தான் நம்ம பிள்ளைய கொடுக்கணும். அதுக்கும் மேலே பையன் நல்லா படிச்சிருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான், இந்த பையனுக்கு தான் நம்ம பொண்ணு கொடுக்கணும், போடு பிடிச்சி போடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்? அவங்க ஒன்றுமே கேட்கல அப்படின்னா கூட, இல்லை அவங்க மிஞ்சி போய் எனக்கு ஒரு 30 பவுன் போடுங்க அப்படின்னு சொன்னால் கூட நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு 60 பவுன் போடுறதை பற்றி யோசிப்போம். காரணம் என்ன? நம்ம பிள்ளை தானே, மாமியார் இருக்க எடுத்து அவ மாட்டிக்கிறதுக்கு இல்லையே, நாத்தனார் இருக்க பிள்ளைக்கு கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி நிறைய நம்ம யோசிப்போம் பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் யோசித்து பிரம்மாண்டமாக பண்ணணும், நம்மளுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு அப்படின்லாம் ஒரு ஓவர் ஆசையில் நிறைய கடனை உடனே வாங்கி கையில் காசு இருக்குது அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். கையில் பெருசாக காசு இல்லைங்க, கையில் இருக்குது 10 லட்ச ரூபாய் என்னோடய பட்ஜெட், அது வரைக்கும் நான் வச்சுட்டுருக்கேன். ஆனால் நான் 20 லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணுறேன் அப்படின்னும் போது அது கடன் வாங்குறேன், இல்லை பர்சனல் லோன் வாங்குறேன், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொத்து மேலே கடன் வாங்குறேன் எம்ஓடி போட்டு, இல்லைனா தனிநபர் கடன் வாங்குறேன் அப்படின்னும் போது திருப்பி செலுத்தக்கூடிய கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா பெரிய லெவலில் யோசிக்க வேண்டாம். ஆனால் திருப்பி செலுத்துறது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னும் போது ஒரு முறைக்கு 10 முறை யோசிங்க. காரணம் என்ன அப்படின்னா, தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு வக்ரகதி அடைஞ்சதுனால தனப்பிராப்தி அப்படின்றது இருக்கும். நம்ம கொஞ்சம் ஓவர் யூஸ், அதாவது மிஸ்யூஸ் பண்ணுறோம் அப்படின் போது கை கடிக்கிற சூழ்நிலை அப்படின்றது ஏற்படும். ஆனால் நீங்கள் ரொம்ப காஷியஸாக செயல்படுறீங்க, என் வரவுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் செலவு பண்ணுறேங்க அப்படின்னா இது வந்து குருவால் பெருசாக வந்து நம்மளுக்கு எந்த நெகட்டிவ் இம்பேக்டும் ஏற்படுத்த முடியாது அப்படின்றது அர்த்தம். அவரே பெருசாக நெகட்டிவ் இம்பேக்டை ஏற்படுத்த போகிறதில்ல, பாசிட்டிவ் இம்பேக்டை கொஞ்சம் குறைச்சி தர போகிறாரு. நான் ஓவராக வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணால் அவர் என்ன பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் காஷியஸாக வரவுக்கேற்ற செலவு பண்ணுறீங்க அப்படின்னா கையில் காசு நடமாட்டம் எப்பயுமே இருந்துகிட்ருக்கும். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். அதுக்கும் மேலே குடும்பத்தில் வந்து பாருங்கள், இப்போ நம்ம உறவுக்காரங்க யாராவது இருக்காங்க, அக்கா எனக்கு வந்து ஒரு லோனுக்கா, எனக்கு ஏதாவது பண்ணி வாங்கி கொடுத்துருக்கா, மாமாக்கு தெரியாமல் வாங்கி கொடுத்துருக்கா. நம்ம என்ன பண்ணுவோம், ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பேங்க்கில் போயிட்டு இந்த பிள்ளைக்கு லோனை கொடுங்க, கையெழுத்து போடணுங்க, கையெழுத்து போட்டுடுறோம், அடமானம் வைக்கணுங்க, எங்கள் வீட்டு பேப்பரை வச்சுக்கோங்க, எங்கள் வீட்டு டாக்குமெண்ட்டை வச்சுன்னு இந்த பிள்ளைக்கு லோனை கொடுங்க, இந்த மாதிரியெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா அதில் கவனம். வாக்கு கொடுக்காதீங்க, உங்களோட டாக்குமெண்ட்ஸை கொடுக்காதீங்க, மற்றவங்களுக்கு கையெழுத்து போடாதீங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா பேசும்போது அவசரத்தில் சில சமயம் சில வார்த்தைகளை நம்ம விட்டுருவோம் இல்லைங்களா? அப்போ அதுவும் மிதுனம் பேசுறதுக்குனே பிறந்த ராசி, அது கம்யூனிகேஷனுக்கே ஒரு ராசி அப்படின்னா மிதுனம் தான் இல்லைங்களா? அப்போ அதனால தான் வந்து பாருங்கள், இயர்லி ஒன்ஸ் இல்லை 2 இயர்ஸ் ஒன்ஸ் தேவையில்லாமல் ஒத்த வார்த்தை பேசிட்டு மாட்டிப்பாங்க.
அவங்களோட பேச்சு தான் அவங்களோட மூலதனம், அவங்களோட ஒரு கம்யூனிகேஷன் தான் அவங்க லைஃப்பில் சாதிக்கிறதுக்கான ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். பியாண்ட் that இந்த மாதிரி மாட்டிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அப்போ நம்மளால் பேசாமல் இருக்க முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம், பேசிகிட்டே இருக்கும்போது அவசரப்பட்டு ஒரு வார்த்தையை விட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் அப்படின்றது வந்துடும். ஸோ பேச்சில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளுங்க. பொதுவாக வந்து பாருங்கள், குரு உங்களுக்கு வந்து லார்ட் ஆஃப் 7 and 10, அதாவது கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். தொழிலையும் கொஞ்சம் காஷியஸாக பண்ணுங்க. அதாவது எப்படி அப்படின்னா, நீங்கள் ஒரு ஸ்தாபனத்தில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஹையர் அஃபிஷியல் ஒரு வார்த்தை சும்மா ஏடா கூடமா ரெண்டு வார்த்தை பேசினா கூட நீங்கள் சிரிச்சுட்டே கம்முன்னு வந்துருங்க. திருப்பி அதுக்கு வந்து பதில் சொல்கிறீங்க அப்படின்னா அது சுரீல்னு அவங்க மண்டையில் உரைச்சு அவங்க உங்களை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. புரியுதுங்களா? அவங்க தான் திமிரா பேசியிருப்பாங்க, அவன் என்ன நம்மளை திமிரா பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்சம் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால் கூட அது அவங்களுக்கு சுரியல்னு மண்டையில் உரைச்சிடும். இந்த காலகட்டத்தில் உரைச்சிடும். உரைச்சிட்டு அவங்களை உங்களை டார்கெட் பண்ண ஆரம்பிப்பாங்க. சுய ஸ்தாபனம் வச்சு நடத்துகிறவங்களா இருந்தாலும் நம்மக்கிட்டேயே வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் அவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே பேசுங்க. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஸோ தொழில் ஸ்தானத்துலேயே ஒரு இம்பேக்ட் ஏற்பட வாய்ப்பு உண்டு, அது கொஞ்சம் காஷியஸாக இருந்துக்கோங்க. அதுக்கும் மேலே குருனோட 9ஆம் பார்வை சனி மேலே படுது. சனி உங்களுக்கு கர்ம சனியாக இருக்கார். கர்ம சனி அப்படின்னா தொழில் ஸ்தானத்தில் சனி. பொதுவாக தொழில் ஸ்தானத்தில் சனி இருக்குது அப்படின்னா இன் ஜென்ரல் ஜோதிடத்தில் ஒரு வார்த்தை உண்டு, 10ல் ஒரு பாவியான இருக்கணும், அரசனை போல வாழ்க்கை உண்டு அப்படிம்பாங்க. ஆனால் இங்கே 10ல் இருக்க பாவி யாருன்னா சனி பகவான். நீ உழைச்சா மட்டும்தான் உனக்கு அரசனை போல வாழ்க்கை கொடுப்பேன் நான். நீ உழைக்காம சும்மா வெட்டியாக உட்காந்துட்டு இருந்தால் நான் கொடுக்க மாட்டேன். எனக்கு வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, நான் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், பெரிய ஃபேக்டரிஸ்ட், என் மூளை வேலை செஞ்சுட்டே இருக்கணும். I should be active always. Otherwise நான் ரொம்ப ஸ்லக்கிஷாக இருந்தேன், நான் ரொம்ப வந்து அமைதியாக உட்காந்துருந்தேன், எனக்கு எல்லாம் இருக்குன்னு கால் மேலே கால் போட்டு இப்படி ஜம்முன்னு உட்காந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சனி பகவான் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்க மாட்டார். ஏன்னா சனிக்கு பொறுத்த வரைக்கும் எப்பயுமே உழைக்கணும், ஹானஸ்ட்டாக இருக்கணும், டெடிக்கேட்டடாக இருக்கணும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து நீ வந்து பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்றது உண்மை. புரியுதுங்களா? அப்போ கர்ம சனி ஒன்றுமே பண்ணலையே ஒன்றுமே பண்ணலையேன்னா என்ன பண்ணுவான்? நம்ம உழைச்சா மட்டும்தான் அவன் கொடுப்பான். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. குருனோட பார்வை சனி மேலே இருக்கு, 9ஆம் பார்வை. அப்போ சனி வந்து ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிட்டார். சனி வந்து நல்லா தான் இருக்கார், ஹெனான்ஸ் ஆயிடுறாரு அப்படின்னு சொல்லலாம். நல்லிஃபை ஆயிடுறாருன்னு சொல்கிறத விட அவர் நல்லது செய்யக்கூடிய பாவத்தில் இருக்கவர் இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக உங்களுக்கு நல்லது செய்யறது காத்துட்டு இருக்கார். நீ உழைச்சா அந்த நல்லதை நீ யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். நீ உழைக்கல அப்படின்னா அந்த நல்லதை உன்னால யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியாது. ரொம்ப சிம்பிள். இது முற்பகுதி. பிற்பகுதி அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் 5 டு மார்ச் 11 2026 குரு பகவான் மிதுனத்தில் இருக்கார். அவர் மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்தார், திருப்பி மிதுனத்துக்கே போயிட்டார். அங்கே மிதுனத்திலே வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்போ ஜென்ம குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கார். ஒரு விதத்தில் ஜென்ம குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, நமக்கு இடமாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். அந்த இடமாற்றமாக இருந்தாலும் தொழில் மாற்றமாக இருந்தாலும் நம்ம ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் அப்படின்றது வச்சுக்கணும். நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு, இப்போ நான் வந்து வெளிநாட்டுக்கு போகிறேன், எனக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. வெளிநாட்டுக்கு போயிட்டு அந்த இடம் எப்படி நான் ஃபுல்லுத்தையும் வந்து சர்ச் பண்ணுறேன், கூகுளில் சர்ச் பண்ணுறேன், அந்த ஊரில் இருக்கவங்க அங்கே வேலை செஞ்சவங்க உங்ககிட்ட எல்லாம் ஒரு டீட்டெயில்டு டேட்டா நான் கலெக்ட் பண்ணிக்கிறேன். கலெக்ட் பண்ணிவிட்டு நான் அங்கே போகிறேன். ஆக நம்ம அனலைஸ் பண்ணிட்டு போகிறது அப்படின்றது இந்த காலகட்டத்தில் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா அது போய் காசு பணம் வந்துடும், பெருசாக ஹெல்த் இஷ்யூஸ் வந்துடலாம், சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படலாம், இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இன்சோம்னியா தூக்கம் இல்லாத ஒரு இது வரலாம், அங்கே மாடு மாதிரி வேலை வாங்கி நம்மளால் முடியாமல் போகலாம். ஸோ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. 100% இல்லை 10%, பெருசாக பயப்படாதீங்க, சரிங்களா? அப்போ ரொம்ப சிம்பிள். இதெல்லாம் வரக்கூடாதுன்னு நான் ஒரு முறைக்கு 10 முறை அனலைஸ் பண்ணிட்டேன், எல்லாமே வந்து ஸ்மூத்தாக இருக்குது, எல்லாமே பெட்டராக இருக்குது, ஓகேன்னு தோணுது, ஸோ I can go, தைரியமாக போகலாம். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். அதுக்கப்புறம் நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத சேர்க்கை வரும். சேர்ந்த பின்னாடி, சேர்ந்து அவங்களால பட்ட பின்னாடி தானே அது தேவையான சேர்க்கையா தேவையில்லாத சேர்க்கையான்னு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா அது உண்மைதான். நமக்கு ஒருத்தவங்க நம்ம கூட நல்லா பழகுறாங்க, அதுவும் ஒரு சிலர்லாம் உருகி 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 பழகுவாங்க. அந்த உருகி உருகி பழகும் போதெல்லாம் நம்ம என்ன நினைப்போம், அடடா ச்சே உலகத்துலேயே இவங்க தான்ப்பா பெஸ்ட்டு, உலகத்துலேயே இவங்கள மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைப்பா அப்படின்லாம் நினைப்போம் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், பின்னாடி பெரிய ஆப்பு அவங்க தான் நம்மளுக்கு வைப்பாங்க. அப்போ நமக்கு அப்போ பழகும் போது யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா கரெக்டு தான், நியாயம்தான். நம்மளால் நிறைய நேரம் நம்ம கண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஏமாந்துரும், நம்ம காது ஏமாந்துரும், நம்மளோட சென்ஸ் சிக்ஸ்த்து சென்ஸே மேக்ஸிமம் வேலையே செய்யாது நமக்கு வந்து ரொம்ப பாசமாக நம்ம கூட பழகுறவங்களை பார்க்கும்போது. அப்போ ரொம்ப சிம்பிள், இதை அவாய்ட் பண்ணுறது எப்படி? ஹாய் ஹாய் பை பை அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம். இல்லைங்க 15 வருஷமாக அவள் எங்கள் எதிர் வீட்டுக்காரி தான், என் கூட ரொம்ப பாசமாக தான் பழகுவா, 15 வருஷமாக பாசமாக பழகினவங்க கூட இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவா அப்படின்னா, அவள் அவங்க ஹஸ்பண்டு ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்குன்னு வச்சுக்கோ, வந்து உங்ககிட்ட சொல்லி அழுவா, அக்கா எங்கள் வீட்டுக்கார் இப்படி பண்ணாருக்கா அப்படி பண்ணாருக்கா அப்படின்னு ஏறக்குறைய ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சொல்லி அழுவும்போது நீங்கள் மனசு தாங்காமல் ஒத்த வார்த்தை சொல்லியிருப்பீங்க. அட ஆமாம்மா நான் கூட பார்த்தம்மா உங்கள் வீட்டுக்காரர் அந்த பொண்ணை உட்கார வச்சுன்னு வந்தது அப்படின்னு ஒத்த வார்த்தை சொல்லிட்டீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. அந்த ஒத்த வார்த்தை பெத்த வார்த்தை ஆகிடும் அவங்களுக்கு. அவங்க நேராக என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டுக்கார் நைட்டு வர எப்போ வருவார் அப்படின்னு காத்துன்னு இருந்து, எதிர் வீட்டுக்கார அக்கா உன்னை பற்றி அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க, நீங்கள் என்னவோ பாவம் ஒத்த வார்த்தை தான் சொல்லியிருப்பீங்க. அந்த ஒத்த வார்த்தைக்கு அவள் கண்ணு மூக்கு காது வாயெல்லாம் வச்சு பெரிய சண்டை போட்டு அவங்க வீட்டுக்கார் அந்த சண்டைக்கு காரணமே நீங்கள் தான், என் மனைவி ரொம்ப நல்லவ, ஒன்றுமே தெரியாது, அப்பாவி, அது எல்லாத்துக்கும் அந்த பொம்பளை தான் காரணம் அப்படின்னு உங்கள் தலையை உருட்டுவாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? நம்மளுக்கு தேவையே இல்லை. ஸோ நம்ம நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு சிவனேன்னு இருந்தால் பிரச்சனையே இல்லை. இந்த காலகட்டத்தில் முறியும் அப்படின்னா சிவனேன்னு இருந்துருங்க நல்லது அப்படின்னு சொல்லலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து பாருங்கள், 7க்கும் 10க்கும் அதிபன் குரு பகவான். அப்போ வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காஷியஸாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். முற்பகுதியிலையும் சரி பிற்பகுதியிலையும் சரி. அதே மாதிரி கணவன் மனைவி கிட்டையும் நீங்கள் லேடியாக இருந்தால் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட, ஜென்னாக இருந்தால் உங்கள் ஒய்ஃப் கிட்ட கொஞ்சம் வந்து பாருங்கள், பெருசாக ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, ஆ ஊன்னு பேசுகிறாங்க, என்னோட அறிவுக்கோ என்னோட திறமைக்கோ என்ன அமெரிக்காவில் பொண்ணு கேட்டாங்க, ஆஸ்திரேலியாவில் பொண்ணு கேட்டாங்க இப்படிலாம் சொல்லுவாங்க. ஓகேம்மா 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 அப்படின்ற மாதிரி அமைதியாக இருக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. இது எல்லாமே 100% இம்பேக்ட் கிடையாதுங்க.
10% இம்பேக்ட், 20% இம்பேக்ட். சுய ஜாதகத்தில் அஷ்டமாதிபதியினோட தசை நடக்குது, இல்லை தசநாதன் பெருசாக ஃபேவராக இல்லை, 50% இம்பேக்ட் உங்கள் சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி அப்படின்னு தான் சொல்லணும். ஆக பிற்பகுதியில் வந்து பாருங்கள், சனி மேலே குருனோட பார்வை இருக்காது. சனியே உங்களுக்கு நல்லா தானே இருக்கான், கர்ம சனியாக தான் இருக்கான். ஸோ பெருசாக நீங்கள் வந்து சனியை பற்றி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆக முற்பகுதி பிற்பகுதி இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் காஷியஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்க. அப்போ நல்லது நடக்குமா? எல்லா நல்லதும் நடக்கும், ஆனால் இந்த விஷயத்தில் உஷாராக இருந்துக்கும். ஓகேங்களா? இப்படி நீங்கள் சின்ன சின்ன விஷயத்தில் காஷியஸாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் அப்படின்றது உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்க குரு வக்ர பயிற்சி பலன்கள் உங்கள் ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா எங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்கள், அதாவது நாங்கள் வேலையை மாற்றலான்னு நினைக்கிறோம், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறோம், மறுமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், இருக்கிற ஒரு திருமண வாழ்க்கையை தொடரலாமா இல்லை டிவோர்ஸ் போகலாமான்னு நினைக்கிறோம், குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ணுறோம், இப்படி பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்னோட சுய ஜாதகத்தை நான் தெளிவாக அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டேங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய ஃபோன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.